அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கனவா மீன் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது வந்து ரசம், சாம்பார், இட்லிக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க காம்பினேஷனு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த குக்கரில் எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் போட்டுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா ஸ்பைசஸ் பொரிஞ்சதும் ஒரு நாலு வெங்காயம் இருக்கும், நைஸாக அஞ்சு வெங்காயமும் கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா நமக்கு வந்து வெங்காயம் தக்காளி வதங்கி வரணும். அதுலேயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்ச தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கனவா மீனை எடுத்து நான் அதோடு சேர்த்துட்றேங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நமக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் நான் வந்து குக்கரில் வேக வைக்கிறேன். மல்லியெல்லாம் கொஞ்சமாக உப்பு போட்டு திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். அதுலேயே நல்லா நமக்கு வந்து தண்ணி விடுங்க. இருந்தாலும் நம்ம வேக வைக்கும்போது அடி பிடிச்சிரும் இல்லையா, அதனால் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி விற்று நம்ம வந்து ஒரு மூணு விசில் விட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். ஒரு மூணு விசில்லேயே உங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி நமக்கு நல்லா சாஃப்டாக வந்து வந்திருக்கும். பாருங்கள், ஒரு பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். பாய்.